Siragadikka Aasaiயில் இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். கிருஷ் வந்து அவங்க பாட்டியை பார்க்கணுன்னு கேட்டதுனால ரோகிணியை போய் கூட்டிகிட்டு போயிட்டு வர சொல்லியிருப்பாங்க விஜயா. அதனால ரோகிணி வந்து கிருஷை கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு போனப்போ ரோகிணி வந்து ரோகிணியோட அம்மா சொல்லுவாங்க, நீ என்றைக்கு இருந்தாலையும் அந்த வீட்டுக்கு எப்படியும் தெரிய போ தெரிய தான் போகுது, கிருஷ் வந்து உன்னுடைய பையன்னு சொல்லிட்டு நீ வந்து இப்போ சீக்கிரமாக சொல்லிவிடு, அவங்க வந்து கிருஷி தான் உன்னோட பையன்னு சொல்லிட்டு, ஏற்கனவே கல்யாணம் ஆகி எனக்கு இப்படி ஒரு பையன் இருக்கான்னு சொல்லிவிடு, அப்போ தான் உனக்கு நல்லது, கிருஷோட வாழ்க்கைக்கும் நல்லதாக இருக்கும். ஏன்னா கிருஷிக்கு வந்து அங்கே எத்தனை சொந்தங்கள் இருக்காங்க, அந்த சொந்தங்களெல்லாம் பார்த்து அவனுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனால நீ வந்து அவனை தனியாக வச்சுட்டு அவனை இன்னும் கஷ்டப்படுத்தாத, நீ அவனை வந்து சீக்கிரமாக உன் பையன்னு சொல்லிடாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா நீ உன் கம்ம அமைதியாக இருக்கியா, ஏற்கனவே என் வாழ்க்கையை நாசமாக்கினது போதாதா, இது வே இதில் வேறு இதையும் சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ரோகிணி திட்டுவாங்க. அந்த டைமில் ரோகிணியோட அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அங்கேயே இறந்து போயிடுறாங்க. ரோகிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ரோகிணி வந்து கிருஷியை இப்போ எங்கே விட போகிறோன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அடுத்து வர ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.